ಅದಿ so, ನಾನು இந்த நண்டு சிந்தைகள்லாம் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இதுதான் மீடியா இதுதான் மீடியா வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்க மீடியா ஏட முடியாது இவங்கதான் உண்மையிலே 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 இவங்கதான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்க உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையா இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கு அப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பேசி பேசி விசாரிச்சு எப்படி இருக்காரு குணமாயிட்ட அப்படின்ட்டு நிறைய பேரு கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகை நான் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல மதவர் மதுரை ஜெயராஜா வந்து மொதல் பகுதி ರೆಂಡ ಪಗದಿ ಕಂಡಿ ಪಿಡಿ ನಾನು ನಂಬರೇನ್ ಇನ್ನೂ ನರೀ ಸ್ವಾರಸ್ಯ ರೆಂಡ್ ನಾ ಅಪೋಲೋ ಹಾಸ್ಪಿಟಲ ಅಡ್ಮಿಟ್ ಆಗಿಟ್ಟೆ ಅಪ್ಪಲೋ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಇಲ್ಲ ಕಾವಿರಿ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಅಡ್ಮಿಟ್ ಆನೇ ಕೂಡ ನೋಡಿ ಎಂತ ಹಾಸ್ಪಿಟಲ ನಾನು ಅಟ್ಮಿಟ್ ಆಗಲಿಲ್ಲ ನಾನು ಸರಿ ಆಯಿತರ சொல்ற மாதிரி நான் விழு மாட்டேன் அந்த வாசன்தான் நான் வந்து சொல்ல முன்னேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தலை வந்தாலும் எந்த ஒரு வந்தாலும் நான் வந்து தாண்டி வரேன் இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்லுவாருன்னா நிறைய பேர் வந்து இவர் மூணு மாசம் வந்து ஷூட்டிங் வர மாட்டாரு ஆறு மாசம் ஷூட்டிங் வர மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க இதெல்லாம் இதோ இந்த மாதிரி நான் நடித்தேன் எதுவுமே இல்லை கரெக்டாக தான் எனக்கு மயக்கி ஃபுல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது செகண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சத்தியமா சாவர வழியில் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அத்தன் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன்னு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பி அனுப்பினாரு அது வந்து ஹார்ட் ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு பிரசன் வந்து ஒரு நடிகைன்னு கொண்டு அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க இது உண்மையிலே ஆத்மாத்மா நீங்க வந்து என்ன நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன் ஆத்மாத்மா நான் வந்து இந்த செல்வ ஸ்பெயின்ல வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள்